ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. இப்போ வந்து ரீசெண்டாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம் என்னன்னா வந்து பைக்லையும் கார்லையும் வந்து இந்த நம்பர் பிளேட்ல குறிப்பிட்ட இடத்துல வந்து ப்ரெஸ்ஸோ போலீஸோ இது போன்ற இபி இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து நம்ம வந்து குறிப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம கூட இருக்கிறது வந்து வேப்பேரி போக்குவரத்து ஆய்வாளர் சார் வந்து நம்ம கூட இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்போம், இந்த வண்டியில வந்து எந்த இடத்துல ஓட்டலாம், எந்த இடத்துல ஓட்டக்கூடாது, யார் ஓட்டலாம், யார் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ வந்து நம்ம செய்தித்துறை ஊடகங்கள் எல்லாம் நிறையா வந்து 4 நாளுக்கு முன்னாடியிலேருந்து நிறையா வந்து இது கிளாஸ் ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்து நிறைய பேர் எடுத்துட்டாங்க. நம்பர் பிளேட்டில் எழுதக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் விழிப்புணர்வாகி எடுத்துட்டாங்க. அப்படி இல்லாதவங்க ஒரு சிலர் வந்து அதை அதனுடைய நியூஸ் தெரியாதவங்க ஒரு சிலர் வச்சுருந்துருக்காங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு 3/4 மணி நேரமாக சர்ச் பண்ணோம், வாகன தணிக்கையில் ஈடுபட்டோம். அதில் வந்து யாருமே வரல. ரெண்டே ரெண்டு வண்டி மட்டும்தான் வாகனங்கள் வந்தது, போலீஸ்னு எழுதியிருந்தது. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு பண்ணி இந்த மாதிரி இது வந்து சொல்லியிருக்காங்க, நம்பர் பிளேட்டில் எழுதக்கூடாது, ஒரு தடவை இந்த ஃபைன் போட்டு அனுப்புகிறோம், அதை நீங்கள் வந்து ரெட்டிஃபை பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் வந்து வாகன தணிக்கையில் நீங்கள் உங்கள் வெஹிக்கிள் மாட்டினா ரெண்டாவது அஃபென்ஸாக வந்து 1500 ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஆகையால நீங்களே போய் வீட்டில் போய் அவ்வளோ பெரிய 1500 கட்டுறதுக்கு வழிவகை செய்யாமல் நீங்களே போய் மெதுவாக எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணி அவங்களுக்கு 500 ரூபா சலான் போட்டு இன்றைக்கு அனுப்பியிருக்கிறோம். மேக்சிமம் எல்லாருமே எடுத்திருக்காங்க. காவல்துறையில் இது விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய முதல் நடவடிக்கையாக வந்து எல்லா துறையை விட காவல்துறையிலிருந்தே நம்ம ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் காவல்துறையிலிருந்து இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம்.
மற்ற டிபார்ட்மெண்ட்லயும் சார் இன்னொன்று வந்து நீங்க வந்து பைக் வந்து இப்போ ஒருத்தர் போலீஸா இருக்காருன்னா ப்ரெஸ்ஸா இருக்காருன்னா அந்த அவரோட பேர்ல தான் அது இருக்கணும், அந்த வண்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்க, அது எப்படி
அதை அவங்க வச்சுக்கலாம். அது நியூஸில் பார்த்துருப்பீங்க, இப்போ பேப்பரில் செய்தி கொடுத்துருக்காங்களா, அதை பார்த்துருப்பீங்க. தற்போது வந்து எங்களுக்கு வாகன நம்பர் பிளேட்டில் வந்து எதுவும் இருக்கக்கூடாது, அதுக்காக அதை என்ஃபோர்ஸ்மெண்ட் இன்றைக்கு பண்ணியிருக்கோம்.
சார்? எந்தெந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சும்மா டெமோ காமிச்சிங்க, நம்ம பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு மாதிரி.
அது வந்து நம்பர் பிளேட் இது பாடியில் வந்து அவங்க முன்னாடி பின்னாடி அவங்களுடைய நம்ம வாகன போலீஸ்காரங்க இருக்காங்க, அவங்க வந்து பயன்படுத்துறதுக்கு வச்சிருப்பாங்க. அதை பற்றி அது அந்த இதுக்கு நாங்கள் வரல. தற்போது எங்களுக்கு வந்து நம்பர் பிளேட்டில் வந்து இருக்கக்கூடாது.
நம்பர் பிளேட்ல இருக்கு.
அதுதான் இப்போ இன்றைக்கு இன்றிலிருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நிறைய பத்திரிகையாளரும் வந்தாங்க. இன்றைக்கி அதை என்ஃபோர்ஸ் பண்ணியிருக்கோம்.
உங்க சமூக பொறுப்புக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir. வணக்கம்.